வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கின் விசாரணையை புதிய தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அமர்வு வரும் 15ஆம் தேதி விசாரிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே திமுக தரப்பில் இன்று பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கின் விசாரணை உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த விவகாரம் குறித்து விரிவான ஆய்வு நடத்த வேண்டியிருப்பதால் இப்போது விசாரித்து இடைக்கால உத்தரவு ஏதும் பிறப்பிக்க இயலாது என தலைமை நீதிபதி குறிப்பிட்டார். இந்த வழக்கில் அனைத்து தரப்பினரின் வாதங்களையும் விரிவாக கேட்க வேண்டும் என்றும் அதை தனது அமர்வால் செய்ய முடியாது என்பதால் வழக்கை நீதிபதி BR Gavai முன்பு பட்டியலிடுகிறேன் என தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா விளக்கமளித்தார். எனவே இந்த வழக்கை வரும் 14ஆம் தேதி புதிதாக பதவியேற்க இருக்கும் தலைமை நீதிபதி BR Gavai அமர்வு வரும் 15ஆம் தேதி விசாரணை செய்யும் என்று அவர் தெரிவித்தார். சஞ்சீவ் கண்ணா இம்மாதம் 13ஆம் தேதியுடன் பணி ஓய்வு பெறுவதால் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதனிடையே திமுக தரப்பில் இன்று பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் வக்பு சட்டம் தொடர்பான மத்திய அரசு வாதங்களை நிராகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருந்தது.